இங்கே மக்கள் வந்து எல்லாருமே வந்து நின்று புகைப்படம் எடுக்கிறாங்க. இங்கே வேப்பம்பட்டில் இதை சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்காங்க மக்களே. எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம் மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னா வேப்பம்பட்டு மேம்பாலத்து மேலே தான் இருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே கட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் இதை வந்து திறந்தாங்க. இப்போ நான் வந்து அது மேலே தான் இருக்கேன்.